உடல்நலக்குறைவால் காலமான போப் பிரான்சிஸ் இறுதிச் சடங்கு இன்று நடைபெறுகிறது. இதில் நம் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் உள்ளிட்ட பெருந்தலைவர்கள் கலந்து கொள்ள உள்ளனர். கத்தோலிக்க தலைவர் போப் பிரான்சிஸ் கடந்த திங்கட்கிழமை காலமானார். இதனைத் தொடர்ந்து போப் வசித்த காசா சண்டா மாதா தேவாலயத்தில் அவரது உடல் வைக்கப்பட்டுள்ளது. பின்னர் புதன்கிழமை வாடிகனில் உள்ள புனித பீட்டர் பசலிக்காவில் கொண்டு செல்லப்பட்டு பொதுமக்கள் பார்வைக்காக அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து லட்சக்கணக்கான மக்கள் போப் பிரான்சிஸ் உடலுக்கு அஞ்சலி செலுத்தினர். அதற்காக நள்ளிரவு கூட செயின்ட் பீட்டர் தேவாலயம் திறந்தே வைக்கப்பட்டிருந்தது. மக்கள் பல மணி நேரம் காத்திருந்து கண்ணீர் மல்க போப் பிரான்சிக்கு அஞ்சலி செலுத்தினர். இந்திய நேரப்படி பிற்பகல் 1:30 மணிக்கு ரோமில் உள்ள செயின்ட் பீட்டர் சதுக்கத்தில் வைத்து இறுதிச் சடங்கு நடைபெறும் என்று குறிக்கப்பட்டுள்ளது. கார்டினல் கல்லூரியின் டீன் ஜியோவானி பைஷாரி தலைமையில் இறுதிச் சடங்கு நடைபெறும். இதில் 170 வெளிநாட்டு தலைவர்களும் சாதாரண லட்சக்கணக்கான மக்களும் அஞ்சலி செலுத்துவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இறுதிச் சடங்கில் நம் இந்தியா சார்பில் அஞ்சலி செலுத்த திரௌபதி முர்மு வாடிகன் சென்றுள்ளார். மத்திய அமைச்சர் கிரண் ரிஜிஜு, ஜார்ஜ் குரியன், உவா சட்டமன்ற துணை சபாநாயகர் ஜோசுவா டிசோசா ஆகியோர் வாடிகன் சென்றுள்ளனர். தமிழ்நாட்டின் சார்பில் அமைச்சர் சாமு நாசர், சட்டமன்ற உறுப்பினர் இனிகோ எஸ் இருதயராஜ் பங்கேற்கின்றனர். அமெரிக்க அதிபர் ட்ரம்ப், ஐநா பொதுச் செயலாளர் அன்டோனியா குட்ரெஸ், உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி, பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரோன், இத்தாலி அதிபர் ஜெர்சியோ மாண்டிலா, பிரதமர் ஜியார்ஜியோ மெலானி, ஸ்பெயின் மன்னர் பிலிப்போ, ராணி லிடிசியா, இங்கிலாந்து கெய்சர் ஸ்டாமர், இளவரசர் வில்லியம் உட்பட ஏராளமானோர் கலந்து கொள்கின்றனர். சர்வதேச நீதிமன்ற உத்தரவின்படி ரஷ்ய அதிபர் புடினுக்கு பிடிவாரண்ட் கொடுக்கப்பட்டுள்ளதால் அவர் ஐரோப்பா செல்ல தடை இருப்பதால் அவர் போப்பின் இறுதி நிகழ்வில் பங்கேற்க மாட்டார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரோமில் உள்ள புனித சாண்டா மரியா மகியோ பசலிக்காவில் அடக்கம் செய்யப்பட உள்ளது. ஏற்கனவே போப் பிரான்சிஸ் அவர்கள் கேட்டுக்கொண்டுள்ளார். அவர் சொல்லியபடி ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது.
Estuve con el ceremoniero preparando el rito De los funerales del Papa, lo simplificamos bastante.
வழக்கமாக
வழக்கமாக போப்களை எல்லாம் எவ்வாறு அடக்கம் செய்வார்கள் என்றால் 3 அடுக்கு கொண்ட சவப்பெட்டியில் வைத்து அடக்கம் செய்வர். ஆனால் போப் பிரான்சிஸ் மரத்தாலான துத்தநாகத்தால் மூடப்பட்ட எளிய சவப்பெட்டியில் வைக்க வேண்டும் என்று ஏற்கனவே கூறியிருக்கிறார். தனது சவப்பெட்டியில் பதவி பற்றி எந்த குறிப்பும் எழுதக்கூடாது என்று கூறியிருக்கிறார். தனது பேப்பல் பெயரான பிரான்சிஸ் என்பதன் லத்தீன் எழுத்துக்களை பிரான்சிஸ்கஸ் என்பதை பொறித்தால் போதும் என்று கூறியுள்ளார். புதிய போப்புக்கான தேர்வு அடுத்த மாதம் இருக்கும் என்று தெரிகிறது.